வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. திருப்பூர் மார்க்கெட்டில் விற்கிற அனைத்து காய்கறிகள் விலை நிலவரம் பார்த்துக்கலாங்க. மிளகாய் விலை திருப்பூர் மார்க்கெட்டில் இன்றைக்கி பைக்கு ஒரு நூறுரூவாயிலேருந்து இரநூறுவா வரை சராசரியாக குறைஞ்சிருக்குதுங்க. இது பதினஞ்சு டு பதினேழு கிலோ கொண்ட ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் தொள்ளாயிரத்துக்கும், பொடி மிளகாய் ஏழ்நூறு டு எட்நூறுரூவாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காயிலே பார்த்தீங்கன்னா கரும்பு முருங்கை, செடி முருங்கை, மரத்துக்காய் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கையும் செடி முருங்கையும் பார்த்தீங்கன்னா கிலோ பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு, பதிமூணு, பதினாலுக்கும், மரத்துக்காய் எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
அடுத்ததுங்க அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக எட்நூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் ஒரு கிலோ முப்பது ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸ் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. ஒரு கிலோ இருபது ரூபா ரேட்டில் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இதுவும் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது ரூபா ரேட்டில் விற்பனை ஆகிருக்கு.
பாகற்காய்ங்க பதினேழு டு இருபது கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை ஏழ்நூறுவாயிலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க பதினஞ்சு டு பதினெட்டு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை முந்நூறுரூவா டாப் குவாலிட்டிங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை இருபது ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் முப்பது கிலோ கொண்ட பை முந்நூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு தரமான பூண்டு நூற்றி எண்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூற்றி ஐம்பது, தேர்ட் குவாலிட்டி பல்லு பூண்டு நூறுரூவாய்ங்க.
தக்காளிக்கு தக்காளி பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. நேற்று கொஞ்சம் குறைவாக இருந்தால் நீங்கள் நார்மலாக போச்சு தான் போச்சுங்க. பெருசாக குறைவுன்னு சொல்ல முடியாதுங்க. பதினஞ்சு கிலோ கொண்ட பந்தல் தக்காளி நானூற்றம்பதுக்கும், அதே பதினஞ்சு கிலோ கொண்ட சாகோ காஞ்சன தக்காளி நானூற்றி இருபது முப்பது நாற்பதுக்கும், மதன் தக்காளி முந்நூற்றி எழுபது டு நானூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. ஓவராலாக தக்காளி முந்நூற்றி ஐம்பது ரூபாயிலேருந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் அந்தந்த காயின் தரத்திற்கேற்ப விற்பனை ஆகிருக்குதுன்னு சொல்லாங்க.
கொத்தமல்லி தழை விலை குறைவுங்க. ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையை எட்டு ரூபாய்க்கும் குறைந்தபட்ச விலையை அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு டு ஆறு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முட்டைக்கோஸ் நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் கிலோ பத்து ரூபாய்ங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் ஐம்பது டு அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் நாற்பது ரூபாய்க்கும் செகண்ட் குவாலிட்டி முப்பதுக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக முப்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். மர நெல்லிக்காய் அதிகபட்ச விலையாக ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பது ரூபா வரைக்கும். பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பப்பாளியாக இருந்தால் நூறு டு நூற்றி முப்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. மாம்பழம் பார்த்தீங்கன்னா இப்போ கோமாங்காய் சீசனுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து திருப்பூர் மார்க்கெட்டில் கிடைக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது கிலோ பாக்ஸ் நானூறு நானூற்றம்பதுக்கு விற்பனை ஆகுதுங்க.
வெண்டைங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நல்ல பெஸ்ட் காயாக இருந்தால் ஆறுநூறுவாயிலிருந்து அதிகபட்ச விலையை ஏழ்நூறு எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. காய் பிடிச்சா இன்னும் கூட ஐம்பது ரூபா சேர்த்து கொடுத்து வாங்குறாங்க. வெண்டைங்காய் சற்று விலை உயர்வுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி பொரிப்பு ஐநூறு டு ஐநூற்றம்பதுக்கும். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா ப இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட போய் சிம்ரன் கத்திரி ஆறுநூறு டு அறுநூற்றி ஐம்பதுக்கும், பவானி ஆறுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டையாக இருந்தால் அதிகபட்ச விலையாக ஆறுநூறுக்கும் குறைந்தபட்ச விலையாக நானூறு நானூற்றி ஐம்பதுக்கும் விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டை சற்று வரத்து குறைவுங்க.
இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக ஐம்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பழமாக இருந்தால் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை இருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சின்ன வெங்காயங்க சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு கிலோ கொண்ட பை காய் காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஆறுநூறுவாயிலிருந்து எட்நூறு தொள்ளாயிரம்ங்க. அந்தந்த காய்க்கு தகுந்த மாதிரி விற்பனை ஆச்சுங்க. தொள்ளாயிரம் ரூபாய்க்கு நல்லா பெருவெட்டுக்காய்ங்க. ஆறுநூறுவாய்ங்கிறது பொடிக்காய்ங்க. அதே நாற்றுக்காய் பார்த்தீங்கன்னா ஏழ்நூறுவாயிலேருந்து தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் நாற்றுக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வெங்காயம் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. விலைவாசி வெங்காயம் பார்த்தீங்கன்னா குறைவுன்னு சொல்லுவாங்க. காட்டுக்குள்ளே இருபத்தஞ்சி டு முப்பத்தஞ்சுங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வெங்காயம் நாற்பது ரூபா வரைக்கும் வாங்கிக்கிறாங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பதினஞ்சு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க.
அரசாணிக்காய் அதிகபட்ச விலையாக ஐம்பது கிலோ மூட்டை நானூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஹோல்சேல் ப்ரைஸில் ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. பூசணிக்காய் ஐம்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறு டு ஆறுநூறுவாய்ங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவா ரேட்டில் விற்பனை ஆகிருக்குதுங்க. இருபத்தி நாலு பூ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ரேட்டில் விற்பனையாக இருக்குதுங்க. சராசரியாக ஒரு பூ இருபது ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தேங்காய் நச்சுப்பொடி பதினெட்டுக்கும் மீடியம் சைஸ் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கும் நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் ஒரு காய் ஒன்று தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நல்ல பரோட்டா இருந்தால் நான் முப்பத்தெட்டு நாற்பது கூட போகுதுங்க. நார்மல் ரேட் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு பெருவெட்டுக்காய். சுண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
தர்பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து இன்றைக்கி ரொம்பவே இல்லைன்னு சொல்லாங்க. ஒரு சில மூட்டை வந்திருந்தாலும் அது வந்து கருப்பு காய் வந்திருந்துங்க. ஐம்பது நாற்பது கிலோ மூட்டை முந்நூறு டு நானூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வரத்துக்கு ரொம்ப குறைஞ்சிருச்சுங்க. கோவக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா நானூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக இருபத்தி எட்டு முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இருபது ரூபாயிலிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை பார்த்தீங்கன்னா வரும் நாட்களில் குறையுமான்னு கேட்டிருந்தீங்க. தக்காளி வரும் நாட்களில் குறையறதுக்கு வந்து பெருசாக வாய்ப்பு இல்லைங்க. ஆடி முப்பது ஆவணி முப்பது வரைக்கும் பெருசாக ஓரளவு தக்காளி குறையறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. வரும் நாட்கள் நம்ம ஏரியாவில் மழை ஸ்டார்ட் ஆகுங்கிறாங்க. மழை ஸ்டார்ட் ஆகுது நம்ம ஏரியாவில் பல சேதமாகறத வாய்ப்பு இருக்குதுங்க. விலை வந்து பெருசாக குறையறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.